என்னய்யா அது கானா ஆட்டம் மாத்திட்டு, கானா உட்காந்துருக்காயா உள்ள. அடே டேய், ஆ மச்சி, என்ன பண்ற?
வா தவாகரி ஜவார்லி, பாத்தியா மைக்கு?
ஐயா, புதுசு புதுசா என்னென்னமோ வச்சுக்கிறியப்பா.
தவாகரி ஜவார்லி, மைக் இல்ல மைக் இல்லன்னு கவலைப்பட்டியே. காம்ப்ளிமெண்டா ரெண்டு மைக் குத்துக்கிறாங்க. யார் குத்தது தெரியுமா?
என்ன மச்சி சொல்ற?
ROS bus வந்ததுல அன்னைக்கு ஹக்கீம், எங்க மாமி பையன், அந்த பையன் போயா மைக், ஒயர் மைக் குத்துக்கிறா போல.
ஆமா. ஓகே.
2500 ரூபாய் அந்த மைக்கு.
ஓ, பரவாயில்லையே.
என்ன இந்த மைக்கு எவ்வளவு இருக்குன்னு சொல்ற?
தெரியலையே மச்சி, நீ தான்.
இது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்.
ம்.
என்ன விலை கம்மி, இது விலை கூட.
விலை கம்மி.
ஆனா ரெண்டுமே ஒரே விலை தான். இப்ப ஏன் சொல்லு?
ஏன்னா?
ஏன்னா குடுக்குற மனசு வந்தது பத்தியா?
ஓ, வாசண்ண வாசண்ண.
அந்த மனசு. இது யாரு குத்தா தெரியுமா? நம்ம போன் கடை வச்சுக்கிறா போல, பழனி அண்ணன் கடை பக்கத்துல ஜன்னத்து.
ஜன்னத்தா? ஆ, நல்ல பையன், நல்ல மனுஷனாச்சேப்பா ஜன்னத்து.
ஜன்னத்து குத்தா போல. இது வந்து ஹக்கீம் குத்தா போல, இது வந்து ஜன்னத்து குத்தா போல.
என்ன?
அதாவது இது வந்து ஹக்கீம் குத்தா போல, இது வந்து ஜன்னத்து குத்தா போல.
ம். சரி.
இது விலை கூட, இது விலை கம்மி அப்படின்றத பட்சத்தை தாண்டி இது ரெண்டுமே ஒரே விலையாகுது. எப்படி சொல்லு பார்க்கலாம்?
சொல்லு, நீதான் சொல்லு.
அந்த மனசுக்கு இது பத்தியா, குடுக்கணுன்ற மனசுக்கு இது பத்தியா, அது எல்லாருக்கும் வராது.
வாசண்ண வாசண்ண.
வாசனை. அதாவது ஹக்கீம் குத்தாப்பல, இது ஜன்னத்து குத்தாப்புல.
அப்ப வந்து காசை விட மதிப்பு அதிகமாகி போச்சு.
இத வச்சு நீங்க பொழிச்சிங்கன்னு குத்தாப்புல பாரு.
அப்ப எவ்வளவு பெரிய மனுஷன்.
அத சொல்லு.
சரி, இது யார் கொடுத்தாங்கன்னு சொன்னா?
ஜன்னத்து நம்ம போன் கடை வச்சுக்கிறா போலையே,
ஓ, நம்ம போன் கடை ஜன்னத்தா? ஓ, நல்ல பையன்பா அந்த பையன்.
அவர் குத்தாப்புல, இது வந்து ஹக்கீம் குத்தாப்புல. இப்ப நம்ம என்ன பண்றோம், மைக்லயே நம்ம இனிமேல் ஹக்கீம்னா ROS bus அன்னைக்கு.
இது ஹக்கீம்னா யார் மச்சி இது? ஓ, அன்னைக்கு வந்துச்சே புது பஸ், அவரு கொடுத்தாரா?
அவரு குத்தாப்புல 2500 ரூபாய் இது.
ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா, இதுவும் 2500 ரூபாய் தான். ஏன் சொல்லு? வாசனை.
வாசண்ண. நண்பர்களே, மக்களை, எங்களுடைய அந்த வளர்ச்சியை பார்த்து இன்னும் வளருங்க, அதிகமான வீடியோக்களை எடுங்கன்னு சொல்லி இந்த மைக்கை இருவர் எங்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. வாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அடடே.